இன்றைக்கு சில நேரங்களில் உங்களுடைய பாவம், உங்களுடைய சாபம், உங்க மேல இருக்கிற, உங்க குடும்பத்தில் இருக்கிற சில பாவத்தின் சூழ்நிலையினால உங்க ஜெபம் கேட்கப்படாம போகணும்னு மறந்துடாதுங்க. இது காரணம் ஆண்டவர் அல்ல, ஆண்டவர் அல்ல. உங்களுடைய ஜெபத்து காத்திருன்னு சொன்னதும் பதில் இல்லைன்னு சொல்லு காரணம் ஆண்டவர் அல்ல. உங்களுடைய பாவம் தேவனுக்கும் நின்று கொண்டு உங்களுடைய ஜெபத்தை கேட்க விடாமல் தடுத்து விடுகிறதை பார்க்கிறோம். நீ சொல்ல பாஸ்டர், நான் பரிசுத்தவான், நான் பரிசுத்தவாட்டி, நாங்கள் ரட்சிக்கப்பட்டவங்க, ஞானஸ்நானம் எடுத்தவங்க, அபிஷேகம் பெற்றவங்க, ஏன் எங்களை மேல என்ன பாவம் இருக்கிறது? ரட்சிக்கப்பட்ட பிறகு செய்த பாவத்துக்கும் ரட்சிக்கப்படாததுக்கு முன்பாக செய்கிற பாவம் வித்தியாசம் இருக்கிறது. ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக செய்கிற பாவம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால ஆண்டவரே என் பாவத்தை மன்னி, நான் தெரியாம செய்தேன், அறியாம செய்தேன், எனக்கு மன்னிப்பு தாரு கேட்கிற போது இயேசு அந்த பாவத்தை மன்னிக்கிறார், முழுவதும் சாபத்தை மாற்றுகிறார். ரட்சிக்கப்பட்ட பிறகு செய்கிற பாவம் என்ன ஆகுது? என்ன ஆகுது? அங்கே மன்னிப்பதற்கு சில நிபந்தனைகள் வருகிறது.